வாக்காளர் அதிகார யாத்திரை நடத்தக்கூடிய மைடியர் பிரதர் ராஜீவ்காந்தி அவர்களே இந்த மண்ணினுடைய மைந்தர் தேஜஸ் கவி யாதவ் அவர்களே என்னுடைய அன்பு தங்கை கனிமொழி எம்பி அவர்களே காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னோடிகளில் ஒருவர் வேணுகோபால் உள்ளிட்ட பீகாரினுடைய இந்திய கூட்டணி கட்சியினுடைய தலைவர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் பிரியபாய் ராகுல் காந்திஜி அவர் தேஜஸ்வி யாதவ்ஜி கனிமொழி ஜி காங்கிரஸ் வேணுகோபால் ஜி ஆ நமஸ்கார உங்களை எல்லாம் பார்ப்பதற்காகத்தான் ரெண்டாயிரம் கிலோமீட்டர் கடந்து நான் இங்கே வந்திருக்கிறேன் கிலோமீட்டர் பார்க்க ஆயும்

ய லாலு பிரசாத் யாதவ் ஜி யாரு தலைவர் லாலு அவர்களும் மிக நெருக்கமான நண்பர்களாக இருந்தார்கள் ஹமாரே நேதா கலைஞர் கருணாநிதி ஜி அவர் லாலுஜி கனிஷ்ட மித்திரே எத்தனையோ வழக்குகள் மிரட்டல் வந்தாலும் ज भयपुर उत्तर लालू प्रसाद ही मुकदमे धमकिया आई लेकिन भाजपा से डरे बिना राजनीति करने के कारण लालू प्रसाद जी भारत के सबसे बड़े राजनीतिक नेतों में एक बनकर खड़े हैं

இதுதான் பீகார் மக்களுடைய பலம் ராகுல் காந்தியினுடைய பலம் தேஜஸ்வியுடைய பலம் ராகுல் காந்தி தேஜஸ்வி இந்தியாவோட ஜனநாயகத்திற்கு ஆபத்து வரும்போதெல்லாம் அதுக்கான போர்க்குரலை பீகார் எழுப்பியிருக்கு இதுதான் வரலாறு जब भी भारत के लोकतंत्र पर खतरा आया उसका बेगुल बिगार ने ही फूंदा यही इतिहास है लोकनायक जयप्रकाश नारायण जननाक सोशलि कुर अगत मैं तिरटार लोकनायक जयप्रकाश नारायण ने लोकतंत्र की आवाज ஆசு குஞ்சாய் ஜனதா சக்தி கோய அந்த பணியை தான் அருமை சகோதரர் ராகுல் காந்தி அவர்களும் தம்பி தேஜஸ்வி அவர்களும் இங்கே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க ராகுல் காந்தி ஜிட்டே பாய் தேஜஸ்விட மக்கள் கடல் மாதிரி திரண்டு வராங்க जहां भी वो जाते हैं वहां जनता सागर की तरह उमड़ आती है अदले कार वो अगले राहुल गांधी पैन संजय का मोटर मोटरसाइकिल पैन से न पारते मैंने वो दृश्य देखा जब तेजस्वी जी गाड़ी चला रहे थे और राहुल गांधी जी उसमें यात्रा कर रहे थे और क्यों मैं பைக் யாத்திரா உங்களுடைய நட்பு அரசியல் மட்டும் கிடையாது ரெண்டு உடன்பரப்புகளுடைய நட்பு மித்திரதா கேவல் ராஜ்நீதிக் ஏதோ பாயோ மித்திராத்திக் பாயோக்கு ஜனநாயகத்தை காக்க மக்கள் நலனுக்காக நீங்க ஒண்ணு சேர்ந்திருக்கீங்க ஜனதா கி கல்யாண் और लोग तंत्र की रक्षा के लिए आप லோக் தந்திரி ரஷ்ய பீகார் எலெக்ஷன்ல உங்களுக்கு வெற்றிய பெற்றுத்தர போறது பீகார் பாஜகோட துரோக அரசியல் தோற்க போகுது தேர்தலுக்கு முன்னாடியே உங்களுடைய வெற்றி உறுதியாகிடுச்சு भाजपा की विश्वासघाती राजनीति हारने वाली है चुनाव से पहले ही आपकी जीत पक्की हो गई है तक इसीलिए वो इस जीत को रोकने चाहते हैं न्याय मुझे वाकपूटी तो

வாக்காளர் பட்டியிலிருந்து நீக்கினது ஜனநாயக படுகொலை வாசியா சூச்சி சொந்த மண்ணில் பிறந்து வாழ்ந்த மக்களை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கிறதை விட பயங்கரவாதம் இருக்க முடியுமா ஜன்மபூமி மத்தா சூச்சி ஹட்டானா ஆகி ஹத்த நீ எல்லா அடையாள அட்டைகளை வச்சிருந்தாலும் அவங்கள அட்ரஸ் இல்லாதவர்கள் போல ஆக்குறது அழித்தொழிப்பு சபி சகோதரர்கள் ராகுலும் தேஜஸ்வியும் பெறப்போற வெற்றிய தடைக்க முடியாத பாஜக கொல்லைப்புற வழியா இந்த வேலையை பார்க்குது ஜிபா்ராமத்துள்ள இந்த போராட்டத்தை வாழ்த்துறதுக்காக தான் நான் இங்க வந்திருக்கிறேன் இன்யக்கே மெரி ஆந்தோலா உங்க சமன் தேடு ஆய அதுலேயும் குறிப்பா ராகுல் காந்தி அவர்கள் தேர்தல் ஆணையத்தோட வாக்கு திருட்டு மோசடிகளையும் அம்பலப்படுத்திக்கிட்டு இருக்காரு இதுக்கு தேர்தல் ஆணையத்தால முறையான ஒரு பதிலை கூட சொல்ல முடியல விசேஷ்கர் ராகுல் காந்தி ஜி நே சுனாவ் ஆயோக் கி தாண்டலியும் அவர் ஓட் சோரி கோ உஜாகர் கியா ஆனா ஜவாப் தக் சுனாவ் ஆயோக் நகி தேயா ராகுல் காந்தி அவர்கள் உதிமொழி பத்திரம் தாக்கல் செய்யணும் கேட்கணும்னு தலைமை தேர்தல் ஆணையர் குமார் சொல்லுகிறார் ராகுல் காந்தி ஜி குபத் பத்திர மாஃபி மாட்டில் ராகுல் காந்தி பயப்படுவாரா ராகுல் காந்தி ஐசா हैं ராகுல் காந்தியோட வார்த்தைகள்லையும் கண்கள்லையும் எப்பவும் பயம் இருக்காது ராகுல் காந்தி ஜி கி ஆங்கோமே அவர் சப்தோமே கபி டர் நகி ஹோதா ராகுல் காந்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் சும்மா அரசியலுக்காக மேடைகளுக்காக பேசுறவர் கிடையாது தான் பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் மிகுந்த கவனத்தோடு பேசுறவர் அவர் ஓ கேவல் ராஜ்நீதி மஞ்சே நீர்தலை எப்படி கேலி கூத்தாக்கிடுச்சு ராகுல் காந்தி வெளிச்சம் போட்டு காட்டிட்டார் அந்த ஆத்திரத்துல பாஜக அவர் மேல பாயிறாங்க கிடைக்கும் उन्होंने दिखा दिया भाजपा ने चुनाव को कैसे मजाक बना दिया है इसलिए उन पर भाजपा टूट पड़ी है में दिखा कुड़ी कुड़ी दा कुड़ी दा कूटां, दिखा लोगों के मताधिकार को छीनने वाली भाजपा की सत्ता को जनता जरूर छीन लेगी यही संदेश ये भीड़ दे रही है இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணிக்கான அடித்தளத்தை பாட்னாவில் விதச்சோம் எங்களுக்கு சமமான அரசியல் எதிரிகள் இல்லை எதிர்கட்சிகள் ஒன்னு சேர மாட்டாங்கன்னு நினைச்ச கர்வத்தை தகர்த்த இடம்தான் இந்த பீகார் இந்தியா கட் பாட்னாமே டாலி भाजपा को लगा था विपक्षी पार्टियां कभी एकजुट नहीं होंगी उस घमंड को बिहार ने तोड़ा न इंडिया कूटनी चार सौ सीटों का सपना देखने वालों को 240 में समेट दिया इंडिया गठबंधन ने मेजारिटी ने आटमेंगे माइनॉरिटी आटा மக்கள் சக்திக்கு முன்னாடி எப்படிப்பட்ட சர்வாதிகாரியை மண்டிட்டு தான் ஆகணும்னு மீண்டும் பீகார் நிரூபிக்கணும் அருமை சகோதரர் ராகுல் காந்தி அவர்களே நீங்கள் இந்தியாவுக்கான வழக்கறிஞ பிரிய பாய் ராகுல் காந்திஜி ஆக்கீல் உங்களால் இந்திய மக்களுக்கு நீதி கிடைக்கும் இந்தியாவில் ஜனநாயகம் தழைக்கும் நியாய மிலே மக்கள் சக்திக்கு இணையானது எதுவும் இல்லைன்னு சகோதரர் தேஜஸ்வி காட்டிக்கிட்டு இருக்கார் ஜித் வெற்றி தான் இந்திய கூட்டணியோட அடுத்த வெற்றிகளுக்கு அடித்தளமாக அமைய போகிறது வாரி की இந்திய की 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 रखेगी ரேகார் சட்டமன்ற தேர்தல் நீங்க வெற்றி பெற்ற பிறகு நடைபெறக்கூடிய வெற்றி விழா கூட்டத்தில் நிச்சயமா உறுதியா நானும் பங்கேற்பேன் நன்றி வணக்கம் பீகார் விதான் சபா சுனாவே சபா லூங்கா தன்யவாத் நமஸ்கார